வணக்கம் அனைவருக்கும். நான் டாக்டர் நேஹா, இந்தியாவில் உள்ள தோல் நிபுணர், ஹோமியோபதி. இன்னைக்கு நீங்கள் விளையாடுவதற்காக ஒரு முக்கியமான வீடியோவை கொண்டு வந்துள்ளேன். இதில் நாங்கள் சோரியாசிஸில் எந்த காய்ச்சல்கள் பயனுள்ளதாக இருக்கலாம் என்பதை குறித்து பேசப்போகிறோம். சோரியாசிஸ் என்பது மனிதனை தனது உடலுக்குள் இதை சிந்திக்க வைக்கிற ஒரு நோயாகும். என்னுடைய டிண்டி டீப்பல் வருகிறார்கள் மற்றும் பல முறை நோயாளிகள் வருகிறார்கள் மற்றும் எனக்கு சோரியாசிஸ் ஏன் ஏற்பட்டது என்று கேட்கிறார்கள். இதுக்கான வார்த்தை காரணம் பராசிரார் நாம தெரியல. அறிவியல் இதுவரை சோரியாசிஸ் எதற்காக ஏற்படுகிறது என்பதை சரியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் நாங்கள் கலந்துரையாடும் போது சோரியாசிஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தீர்மானிக்கும் த்ரீ காரணிகள் உள்ளன. மரபணு, உளவியல், சுற்றுச்சூழல் காரணிகள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, உங்கள் உணவு பழக்கம் எப்படி இருக்கிறது, உங்கள் மன அழுத்த மேலாண்மை எப்படி இருக்கிறது என்பதை நமக்குச் சொல்கின்றன. உங்கள் வீட்டில் உங்கள் தாயாருக்கும் அப்பாவுக்கும் இப்படியான எந்த பிரச்சனையும் இல்லை மற்றும் குழந்தையாக இருந்து இப்போது வரை உங்களுக்கு இப்படியான எந்த நோயும் இல்லை. சோரியாசிஸ் ஏற்படுவதற்கான எந்த தூண்டுதல் காரணமும் இல்லை. இப்படியே நாங்கள் இதற்கான காரணங்களை புரிந்து கொண்டோம். எதுவும் பொறுப்பாக இருக்கலாம். ஜி பொறுப்பாக இருக்கலாம். மது அருந்துதல் பொறுப்பாக இருக்கலாம். இது உங்கள் தன்னுடல் தாக்க அழற்சி எதிர்வினையை தூண்டக்கூடும். அதாவது உங்கள் உடலில் உள்ள அழற்சி குறியீடுகளை அதிகரிக்கிறது. அதிகமாக இந்த குறியீடுகள் இன்டர்லியூகைன் சிக்ஸ் மற்றும் பென் ஆக இருக்கின்றன. மேலும் உங்கள் சோரியாசிஸுக்கு காரணமாக இருக்கும் பல குறியீடுகள் உள்ளன. இப்போது இந்த அழற்சி குறியீடுகளை குறைக்க வேண்டும். மேலும் உங்கள் உடலுக்கு உள்ளே பாதிப்பு ஏற்படுத்தும் எந்த மருந்தையும் நீங்கள் எடுக்க விரும்பவில்லை. அதனால் உங்கள் சோரியாசிஸை குறைக்க நீங்கள் சமையலறையில் கிடைக்கும் சில இயற்கை பொருட்களை பயன்படுத்தலாம். ரொம்ப தொலைவுக்கு செல்ல வேண்டாம். நீங்கள் சிறிது மஞ்சள், கற்றாழை மற்றும் வேம்பு ஆகியவற்றை உட்கொள்ளலாம். இந்த மூன்று பொருட்களும் உங்கள் தோலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. பழங்காலத்தில் வேப்பம்பூ மற்றும் மஞ்சள் கலவையை தோலில் தடவுவதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். எந்த ஒரு காயம் ஏற்பட்டால், எந்த ஒரு பாக்டீரியல் தொற்றும் இருந்தால், ஏனெனில் இவை அனைத்தும் பாக்டீரியாவின் வளர்ச்சியை குறைக்கிறது மற்றும் உடலை ஆரோக்கியமாக்குவதில் உதவுகிறது. நீங்கள் தினமும் ஒரு முறை மஞ்சளின் ஒரு கப் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் மஞ்சள் கச்சா மஞ்சளை பயன்படுத்த வேண்டும். இதை நீங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டும். கச்சா மஞ்சளை ஒன்று பானையில் நீங்கள் கொதிக்க வைக்க வேண்டும். ஒன்று கண்ணாடி நீர் எடுத்து அது ஒன்று கப் அளவுக்கு குறைவாக இருக்கும் வரை அதை கொதிக்க வைக்க வேண்டும். ஒன்று கப் மஞ்சளின் அளவை நீங்கள் தினமும் எடுத்துக்கொள்ளலாம். இதனால் உங்கள் உடலில் உள்ள அழற்சி குறியீடுகள் குறைகின்றன. இதனை நாம் கூறுகிறோம் என்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் மற்றும் சுதந்திர ரேடிக்கல்களை கண்டுபிடித்து பிடித்து அதை குறைக்கிறது. இதனால் உங்கள் தோலில் உருவாகும் பிளவுகள் குறையும். நீங்கள் இங்கு நீமையும் பயன்படுத்தலாம். நீமின் பேஸ்ட் உங்கள் தோலுக்கு பூசுவது பற்றி நீங்கள் எப்போதும் கேட்டிருப்பீர்கள். மேலும் நீமின் நீரை எடுத்தால் இது உங்கள் உடலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கலாம்.
நீமின் சில இலைகளை, எட்டு முதல் பத்து இலைகள், நீங்கள் சுத்தமாக்க வேண்டும். அதை நீரில் கொதிக்க. அது குளிர்ந்ததும் நீங்கள் நீரை எடுத்துக்கொள்ளலாம். நீமை கொண்டு செல்லும் போது உங்கள் சோரியாசிஸில் காயங்கள், இரத்தம் போன்றவற்றில் மிகவும் சுகமாக்கும். மூன்றாவது மற்றும் மிகச் சிறந்த விஷயம் ஆலோவேரா. ஆலோவேரா உலர்ந்த தோல் மற்றும் எரிச்சல் போன்ற பிரச்சினைகள் உள்ள நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. உங்களுக்கு எரிச்சல் மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சினைகள் இருந்தால் அப்போது ஆலோவேரா உங்கள் உடலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கலாம். நீங்கள் புதிய ஆலோவேராவை பயன்படுத்த வேண்டும். சந்தையில் தயாரிக்கப்பட்ட ஆலோவேரா ஜூஸை முயற்சிக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் ஆலோவேராவின் இலைகளை உடைத்து அதன் ஜூஸை எடுத்து அதை தினமும் ஒரு முறை எடுத்துக்கொள்ளலாம். இந்த த்ரீ கார்டுகள் உங்கள் உடலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் மற்றும் உங்கள் சோரியாசிஸை குறைக்க உதவும். நன்றி.